இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா mesham ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஎம் அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் thulam டைப் பண்ணி அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம thulam today rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் meenam, kanni எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே.
இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணி சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா மன உறுதியோட ஃபாலோ பண்ணாதான் அது முடியும். அந்த ரெண்டு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சுபிட்சமான ஒரு வாழ்க்கை காத்திருக்குங்க. அந்த ரெண்டு விஷயங்கள்ல முதலாவதாக என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கே நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். யாருக்காகவும் குறுக்கு வழியில நீங்க யோசிக்க கூடாது. நேர்மையான வழிகளை இன்றைய தினம் உங்களது அணுகுமுறையை நீங்கள் இன்று முதல் மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ண முடிஞ்சது அப்படின்னா நீங்க கண்டிப்பாக வாழ்க்கையில உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் நண்பர்களே. எல்லா தேவைகளும் பூர்த்தியாகும். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்துங்க. நாங்க ரொம்ப நலமா இருக்கோம் நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு கொண்டு வந்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உணவுகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய நலனை தெரிவிக்கக்கூடிய அனைவருக்கும் எனது நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி இருக்குங்கிற ஒரு பொதுவான ராசி பலன்களை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. இன்றைய தினமே நமது சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராகவே இருக்கிறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நம்மோடு இணைந்திருங்கள். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறதுனால உங்களுக்கும் அதனால பெனிஃபிட் இருக்கு நண்பர்களே.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக
இன்றைய தினம் மார்ச் மாதம் 28ஆம் தேதி 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 14ஆம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிதிபதியான சந்திர பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாயுடன் இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் இப்பொழுது இருக்கு நண்பர்களே. இந்த மாதிரியான அதிகமான சிறப்பு வாய்ந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு
கொஞ்சம் அனுசரித்து போவதன் மூலமாக அதிகமான நல்ல நன்மைகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் காத்திருக்கு. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் பெரும்பாலானவை வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருந்தாலும் பயணங்களை தவிர்க்க வேண்டாம். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வரவை விட செலவுகள் கொஞ்சம் அதிகமாகலாங்கிறதுனால செலவுகளை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். சில மாற்று மருத்துவம் மூலமாக உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை உங்களால் நீக்கிக் கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கேயாவது ஷாப்பிங் போறதுக்கு உங்க வாழ்க்கை துணையை கூட வெளியில போகலாம். இந்த உங்களுடைய ஃபண்டை பொசிஷன் இன்னும் கொஞ்சம் டைட் ஆகும் நண்பர்களே. நிதி நிலைமை கொஞ்சம் சற்று இறுக்கமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செலவுகளை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது அவசியங்கிறத மனசுல வச்சுட்டு நீங்க ஷாப்பிங் போகலாம். இன்னைக்கு சும்மா பேச்சிலேயே வந்து ஜாலம் காட்டக்கூடிய நபர்களிடம் வந்து நீங்க தள்ளி இருக்கிறதா நல்லது. பேச்சை மட்டுமே செய்யக்கூடிய செயல்களில் சுத்தமா இல்லாத சில நண்பர்கள் வந்து உங்க கூட இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அவர்களை விட்டு நீங்கள் விலகி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது நண்பர்களே. கடந்த கால மகிழ்ச்சியான நினைவுகள் உங்களுக்கு நாள் முழுக்க ஆக்கிரமித்து காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட இன்றைய தினம் இருக்கு. அது உங்களுக்கு நல்ல ஒரு ஆனந்தத்தை தரக்கூடியதாகவே அமையும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகமாக கிடைத்தாலும் நீங்கள் பொறுமையாக இன்றைய தினம் ரொமான்ஸ் உணர்வுகளில் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களது மனசுல வந்து கடந்த கால நினைவுகளை உங்களது மனக்குறந்த காதலரிடம் பேசி அதன் மூலமாக சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஓய்வு நேரத்தை நீங்கள் நிறைய இன்னைக்கு பெற முடியும். அந்த மாதிரி நேரத்தில் உங்களுக்கு பிடித்தமான விளையாட்டுகளில் நீங்கள் ஈடுபடலாம். உங்களுக்கு அதன் மூலமாக மன மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக பெருகும் நண்பர்களே. உங்கள் குழந்தைகளின் எதிர்காலம் நிமித்தமான சிந்தனைகள் உங்கள் மனசுல இருந்து இன்னைக்கு அதிகமாகும். விருப்பமான சில பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. ரகசியமான சில செயல்பாடுகளை இன்னைக்கு அதிகமாக செய்வீங்க. இன்றைய தினம் வியாபார ரீதியாக வியாபாரிகள் எடுக்கக்கூடிய முடிவுகள், முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு சாதகமாக மாறுங்கிறதுனால புதிய முயற்சிகளை வியாபாரத்தில் மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படுங்க. எனவே நெருக்கடியான சூழ்நிலை ஏற்படாமல் நீங்கள் பார்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். மற்றவங்க பற்றின கருத்தை கமெண்ட்ஸை நீங்கள் கூறும் பொழுது கொஞ்சம் நீங்கள் நிதானித்து யோசித்து செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுவிட வேண்டாம். இன்றைய தினம் உங்களுக்கு பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெற்றாலும் வரவுகள் அதிகமாக இருந்தாலும் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா தான் இன்னைக்கு தினத்தை நீங்க சமாளிக்க முடியுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றுறதுக்கு இன்னைக்கு நீங்கள் ஆரஞ்சு கலர் மற்றும் கோல்டு கலர் யூஸ் பண்ணுங்க. லக்கேஸ் கலராக அது அமையும். நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராகவே இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருங்கள். இதன் மூலமாக உங்களுக்கும் பெனிஃபிட்டுங்க, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். இன்றைய தினம் நம்பர் 1 ஒன்றாம் நம்பரை பயன்படுத்துங்க. இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக உங்களுக்கு நம்பர் 1 இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்னைக்கு உங்களுக்கு வெவ்வேறு வகையில் சாதகமான ஒரு முடிவுகள் வியாபாரத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். எனவே வியாபார ரீதியாக வியாபாரிகள் அதிகமான முயற்சிகள் இன்றைய தினம் மேற்கொள்ளலாம். அதற்கு தகுந்த காலம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்க குழந்தைகளுடைய ஃபியூச்சர் குறித்த எண்ணங்கள் உங்க மனசுல இன்னைக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. சாதகமான ஒரு நாள். பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்கள் இன்றைய தினம் மற்றவங்க பற்றின கமெண்ட்ஸை நீங்கள் கூறுவதை தவிர்த்து விடுவது நல்லது. ஈவன் சோசியல் மீடியாவில் கூட உங்கள் கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கும் போது கொஞ்சம் யோசனை பண்ணி தான் தெரிவிக்கணும். அவசரப்பட வேண்டாம். எதிர்பாராத செலவுகள் இன்னைக்கு ஏற்படலாங்க. அதன் மூலமாக நெருக்கடியான சூழ்நிலை ஏற்படாமல் நீங்கள் பார்த்துக்கொள்ள செலவுகளை கண்ட்ரோல் பண்ணுங்க நண்பர்களே. கருத்துக்களை தவிர்த்து விடுங்கள். ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் உங்களுக்கு வேணுங்க. உங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த பொருளை வாங்கக்கூடிய யோகம் இருந்தாலும் நீங்கள் கண்ட்ரோலாக செலவு பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். உங்களுடைய ரகசியமான செயல்பாடுகள் இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. பிடித்தமான பொருட்களை வாங்கி சந்தோஷத்தை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.